அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னிராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலில் அதிமுக்கியமாக சப்தமஸ்தானத்தில் அக்ரகதியில் சஞ்சரித்த ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் பதினாயிராம் தேதி முதல். இது மிகப்பெரிய அளவில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சூரியனின் உச்சம், சந்திரனின் உச்சம், சுக்கிரனின் உச்சம் என பல மாறுதல்களும், செவ்வாய் மிக விரைவில் தன்னுடைய சஞ்சார அமைப்பில் சனியை விட்டு விலகுவது என அனைத்துமே மிக அற்புதமான மாற்றத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பெயர்ச்சி, சூரியன் உச்ச பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகள்ல பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும். அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். அதற்கு பிறகு மீனம், கடகம், சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் சுக்கிரனின் உச்சநிலை இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பதினான்காம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று பதினான்காம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து இதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது. சூரியன் மற்றும் குருவின் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார். ஏனென்றால் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலகி மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே அதற்கு முன்னதாக சனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களகாரகன் மற்றும் ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் விவசாயத்துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் இந்த தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சத்தில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் இரண்டு கிரகநிலைகள் உச்சம் பெறுவது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட உச்சம் பெற்ற சூரியனுடன் குரு இணைந்திருப்பதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இல்லத்தில் கிடைக்கும். அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுப விரயங்களாக பல இனிமையான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சனி ஆட்சி பலம் பெற்று ஆறில் அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு கிரகநிலைகளும் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட ஆறாம் இடத்தை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய வகையில் மறக்க முடியாத பல இனிமையான நிகழ்வுகளையும் வளர்ச்சியின் உச்சத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதைவிட மிக சிறப்பான வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று வளம் பெறுகிறாருங்க. நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட வக்ர நிவர்த்தி பெறுவதால் பல்வேறு விதமான பணிகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளக்கூடிய யோகம் உண்டு. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் பதறாமல் சிதறாமல் செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஏழாம் இடத்தை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் ராசியின் அதிபதி உட்பட பல கிரகநிலைகள் வலுப்பெறுவதால் பல நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. ராகுவும் எதிர்பார்ப்புகளை மிக வலுவாக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் வெகுவளவில் குறையும். எனவே நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. சந்திரனும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த காரியத்திலும் வெற்றி உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சிறப்பாக இருப்பதால் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு சுப விரயங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.